மார்ச் எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து அகில உலக பெண்கள் தினம். பெண்மை என்பது வெறும் மென்மை அல்ல, அது சக்தி மற்றும் வெற்றியின் அடையாளம். பெண்மை என்பது வெறும் மென்மை அல்ல, அது சக்தி மற்றும் வெற்றியின் அடையாளம். பெண் சமையல் கலையில் மட்டும் நிபுணர் அல்லள், பன்முகக் கலைகளிலும் தொழிற்கல்வியிலும் கல்வித்துறையிலும் அரசியல் துறையிலும் விண்வெளித் துறையிலும் புலமை பெற்றவர். பெண் என்பவர் ஒரு மகளாகவும் ஒரு சகோதரியாகவும் ஒரு மனைவியாகவும் ஒரு தோழியாகவும் ஒரு தாயாகவும் ஒரு தலைவியாகவும் குடும்பத்தை கட்டி காக்கிறவர். பெற்றோரை கவனிப்பதும் பெண்ணே, உடன் பிறந்தவர்களை அரவணைப்பதும் பெண்ணே, குழந்தைகளை பராமரிப்பதும் பெண்ணே, கணவனை ஆதரிப்பதும் பெண்ணே, பெற்றோரை கவனிப்பதும் பெண்ணே, உடன் பிறந்தவர்களை அரவணைப்பதும் பெண்ணே, குழந்தைகளை பராமரிப்பதும் பெண்ணே, கணவனை ஆதரிப்பதும் பெண்ணே, குடும்பங்களில் பிரச்சனைகளை சமாளிப்பதும் பெண்ணே, அலுவலகங்களில் தொந்தரவுகளை சகிப்பதும் பெண்ணே, உறவுகளை கட்டி காப்பதும் பெண்ணே, ஆன்மீகத்திலும் ஆளுமையிலும் சிறந்தவர் பெண்ணே. நற்செயல்களை உருவாக்குவதும் பெண்ணே, தீய செயல்களை அழிப்பதும் பெண்ணே, சோர்வு இல்லாமல் அயராது உழைப்பவர் பெண்ணே, ஆயிரம் தடைகளையும் கடந்து சாதிப்பவர் பெண்ணே. நற்செயல்களை உருவாக்குவதும் பெண்ணே, தீய செயல்களை அழிப்பதும் பெண்ணே, சோர்வு இல்லாமல் அயராது உழைப்பவர் பெண்ணே, ஆயிரம் தடைகளையும் கடந்து சாதிப்பவர் பெண்ணே. பெண்களே, உங்கள் கனவுகளை நனவாக்க முயலுங்கள், விடாமுயற்சியோடு துணிவுடன் போராடுங்கள், உங்கள் சக்திகளை வெளிக்கொண்டு வாருங்கள், உலகத்திற்கு நீங்கள் யார் என்று காட்டுங்கள். பெண்களை ஊக்குவிப்போம், அவர்களின் கனவுகளை ஆதரிப்போம், சமத்துவ உலகை உருவாக்குவோம். அனைத்து பெண்களுக்கும் என் இதயம் கனிந்த மகளிர் தின வாழ்த்துக்கள். நன்றி.